மறுமையிலையும் தாங்க முடியாது. அவனுடைய இரக்கத்தை கொண்டு நம்மளை அல்லாஹ் பாதுகாத்துறியா அல்லாஹ், உன் கருணையை கொண்டு என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட மனமுருகி துவா கேட்கக்கூடிய பாக்கியம் பெற்ற நல்ல அடியார்களாக சிறந்த உம்மத்து நல்லா குரான்ல சொல்லியிருக்கானே, அந்த உம்மத்துகளாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஒப்புக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதில் ஆழ பதிய வைக்கும். இப்ப வந்து புறம் பேசாதவர்கள் ஒருவருமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறதை விட, நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நம்மளுடைய இருதோள் மலக்குகள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு உணர்ந்து நம்ம ஜாக்கிரதையாக பேசணும். இப்ப நம்மளை யாராவது கொஞ்சம் உத்து பாக்குறாங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம்? நம்மளுக்கு அறியாம ஒரு உணர்வு வரும். இப்ப யாராவது பாக்குறாங்கன்னு வைங்க, அப்புறம் நமக்கு என்ன என்னன்னு வரும், யாராவது நம்மளை பாக்குற மாதிரி இருக்கும் ஒரு உணர்வு எல்லாம் தந்துடுவான். அப்ப நம்ம பேச்சை கவனிக்கிறதுக்கு ரெண்டு இரு தோளுலையும் மலக்குகள் பேனாவோட பேப்பரோட உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப நம்ம பேசும்போது அது பதிவுல எழுத போறாங்களே, அந்த ஏட அல்லாஹ் பாப்பானே. பேச வைக்கிறவன் அல்லாஹ் தான், சிந்திக்க வைக்கிறவன் அல்லாஹ் தான். அப்ப நம்ம நம்மளுடைய வார்த்தையை கொண்டு எப்படி அழகுபடுத்தணும்? இந்த நாக்கை கொண்டு நம்ம எதை பயிரிடுறோமோ அந்த விவசாயம் தான் நாளைக்கு மறுமையில நம்ம அறுவடை பண்ண முடியும். அப்ப நம்ம அறுவடை அங்கே போய் என்ன பண்ண போறோம்? நன்மையை அறுவடை பண்ண போறோமா? நவுதுபில்லாஹி மின் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. தீமையை அறுவடை பண்ண போறோமா? அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாத்துருவானாங்க. அல்லாஹ் தாலா நம்ம இருதோல் மலக்குகளை பத்தி சொல்லும் போதே அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கான்? நீங்க என்ன கண்காணிக்கும் எழுத்தாளர் இல்லாம நீங்க இல்லைங்கிறான் குரான்ல. உங்களை கண்காணிக்கக்கூடியவர்கள் இல்லாம, எழுத்தாளர் இல்லாம இல்லைங்கிறான். உங்கள்ட்ட இருக்காங்க, நீங்க பார்த்து நடந்துக்கங்க. கண்காணிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. எங்கேயும் போய் என்ன செய்ய முடியாது. நம்ம புறம் பேசியோ அவதூறு பேசியோ கோல் சொல்லியோ பாவமான பேச்சுக்கள் பேசியோ யாரையும் முறைத்து பார்த்து பேசியோ யாரையும் கோபமாக பேசியோ யாருமே இல்லாம நம்ம தனிமையா வேற பேசுவோம். நாலு பேர் சேர்ந்துரும்னு வைங்களேன், நல்லா அரட்டை அடிப்போம், என்னென்னமோ பேசுவோம். அதுல ஒருத்தருக்கு வேலை வந்தா எந்திரிச்சு போவாங்க இல்லையா? போகும்போது என்ன சொல்லுவோம்? இப்பதான் இப்படி பேசிட்டு போறாங்க பெரிய சூப்பி மாதிரி, இவங்களை பத்தி தெரியாதா? அந்த மூணு பேர் பேசுறது. அந்த மூணு பேர்ல ரெண்டு பேரும் ஆகுறாங்கன்னு வைங்களேன், அந்த ரெண்டு அந்த அவங்கள பேசுறது. சரி, இன்னும் ரெண்டு பேர்ல ஒருத்த போயிட்டாங்க. இப்ப தன்னால என்ன சொல்றது? இவ்வளவு நேரம் நல்லா பேசி என் நேரத்தை பூரா வீணாக்கிட்டாங்க.
அந்த மூணு பேரையும் பேசுறது. இதுக்கு பேரு பேச்சு என்ன? இதுக்கும் பேரு புறந்தானே. யார் அந்த இடத்துல உட்கார சொன்னா, யாரு பேச சொன்னா? தேவையில்லாத பேச்சுக்கள் வருதா? அதை எப்படி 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 நம்ம தப்பிக்கலாமே. நம்மளுக்கா சமாளிக்க தெரியாது, அதுவும் பெண்களுக்கா சமாளிக்க தெரியாது. அல்லாஹ் தஆலா தீனை கொடுத்ததும் நம்மகிட்ட தான், தீனருக்கு ஆசைப்படுறது நம்மள்ட்ட நம்மள்ட்ட நம்ம தான். நல்வழிப்படுத்துறதுக்கு பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் யார்கிட்ட கொடுத்துருக்கான்? பெண்கள்கிட்ட தான் கொடுத்துருக்கான். ஒரு புள்ள அழுகுதுன்னா அந்த பிள்ளைய பார்த்து, அந்த அழுகையை பார்த்து இதுக்கு தான் அந்த பிள்ளை அழுகுதுன்னு கண்டுபிடிக்க ஒரு தாயால மட்டும்தான் முடியும், தந்தையால முடியாது. கொஞ்ச நேரம் வச்சிருப்பாங்க, இந்த பிள்ளைய உன் பிள்ளைய நீ புடி. அந்த நேரத்துல அந்த கணவர்கள் சொல்லும் போது பாருங்களேன், உன் பிள்ளைய புடி, என்ன அழுதுகிட்டே இருக்கு. ஆனா அந்த பிள்ளை ஏதாவது ஒரு சாதி செஞ்சுன்னு பாருங்களேன், என் புள்ள, இது நடக்குமா நடக்காதா? அப்ப அந்த தவறை சுட்டி காட்டுறவ தாய் தான். அந்த தாயா இருக்கக்கூடிய நாம அந்த பிள்ளைகளுக்கு, நம் குடும்பத்துக்கு இந்த நாவை கொண்டு என்ன நன்மையை நம்ம செய்து கொண்டிருக்கோம் அப்படின்னு ஒரு நேரம் யோசிச்சு நம்ம பேசக்கூடியவர்களாக இருக்கும். இவ பேசும் பேச்சும் பார்க்கிற பார்வையும் கேட்கும் ஒலியையும் உணரும் உள்ளத்தையும் விசாரிக்கப்படுபவை என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் தஆலா அதுல சொல்லியிருப்பான், உனக்கு அறிவு இல்லாததை நீ பின்பற்றாதே, உன்னுடைய செவி, பார்வை மற்றும் உள்ளம் ஆகிய அனைத்தையும் விசாரிக்கப்படுபவைன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். எல்லாமே விசாரிக்கப்படும். நம்ம ஒவ்வொரு பேச்சுக்கும் அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும். நான் நன்மையான பேச்சு தான் பேசியிருக்கேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டா கூட அதுவும் ஒரு வகையான முகஸ்துதியான பேச்சாக மாறிடும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், bayan நல்லா பேசினானா அப்படின்னு கேட்கறதுக்கும் bayan உங்களுக்கு புரிகிற மாதிரி பேசினானா அப்படிங்கிறதுக்கு மீனிங்கும் ஒண்ணுதான். ஆனா முதல் பே கேட்டதுல நான் நல்லா பேசியிருக்கேங்கிற ஆணவம் தெரியும், ரெண்டாவது பேசுறதுல இவங்களுக்கு புரிய வச்சோங்கிற பணிவு தெரியும். பேச்சுக்கள்லயே இப்ப உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்கறது வேற, தெரியுற மாதிரி இருக்கா புரியுற மாதிரி இருக்கான்னு கேட்கறது வேற. அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய பேச்சுக்களை எல்லாம் நாளைக்கு விசாரிச்சாண்டா. இப்ப நம்ம இந்த மஜ்லிஸுக்கு வந்திருக்கோம், மக்கானூர் பள்ளிவாசலுக்கு, இந்த மஜ்லிஸுக்கு இத்தனை வாரங்கள் நம்ம போகணும்னு நல்லா எழுதியிருந்தேன்னா அத்தனை வாரங்கள் வருவே வருவோம். இல்லாட்டி இந்த ஏரியா எனக்கு எப்படிமா தெரியும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அல்ல கிட்டத்தட்ட மூணு வருஷமா நல்லா வர வச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு வரையில கூட நான் அந்த சிந்தனையில தான் வந்தேன்.
இந்த இந்த ஒருத்தர் எங்க எங்க ஏரியாவில இருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, ஏங்க இவ்வளவு தூரத்துல எப்படிங்க இதை கண்டுபிடிச்சிங்க இந்த பள்ளியாசல? ஏன்னா வந்து போறவங்களுக்கு இது ஒரு ஈஸியா இருக்கும், வராம இருக்கிறவங்களுக்கு நான் ஆரம்பத்துல வரும்போதெல்லாம் இந்த ஏரியா எனக்கு ஒரு புதுசா பயமா வேற தெரியும். தனியா ஆட்டோல வர்றமே, முதல்ல போற மஜ்லிஸுக்கெல்லாம் எங்க என் வீட்டுல கூட்டிட்டு வந்துருவேன். அந்த ஏரியாவை பார்த்துக்கங்க, நான் போகலாமா வேணாமாங்கிறதுக்கு அவங்க அவங்க டெசிஷன் சொல்லணும் எனக்கு. அவங்க முதல் வேற வந்துடுவாங்க, வந்து பார்த்து சொன்னதுக்கு பிறகு தான் அடுத்தடுத்த வாரங்களை வருவேன். ஏன்னா நம்ம எங்க போறோம்னு அவங்களுக்கு தெரியணும்ல. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்ம பேசக்கூடிய வார்த்தை விசாரிக்கப்படுவதுன்னு நினைச்சிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நம்ம நாவுகளை சரிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக, விபரீதத்திலிருந்து தப்பிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவாங்கிற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வார்த்தைகளை உதிரணும். பேசக்கூடிய வார்த்தைகள் நெருப்பு துண்டாவும் மாறும், பூக்களாகவும் மலரும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உங்க நாவில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பூக்களின் இதழ்களா நெருப்பின் கங்குகளா என்று யோசித்துக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. சுபஹானல்லாஹ், எப்படி வர்ணனையோட சொல்றாங்க பாருங்க. அப்ப நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இதுல இருந்து என்னண்டா, நம்ம நாவுல பேசக்கூடிய நாவுல இருந்து நம்ம தப்பிப்பது, விபரீதத்திலிருந்து தப்பிப்பது. இவ விபரீதத்தை பத்தி கொஞ்சம் சொல்லிட்டோம், ஒரு அளவு புரியுற மாதிரி இருக்காமா? இப்ப அந்த விபரீதத்திலிருந்து தப்பிக்கணும் இல்லையா, அதுக்குள்ள வழிமுறைகள். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பயிற்சியில இருந்த பல சகாபாக்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சகாபாக்கள், அந்த சகாபாக்கள்கிட்ட இருந்து பழகின தாபியன்கள், அவர்கள்ட்ட இருந்து பழகின தபத்தாபியன்கள், அவ தபத்தாபியன்கள்ல இருந்து வந்த இறைநேசர்கள், வலிமார்கள், ஒலிமார்கள், இந்த வரிசையில் வந்த ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருங்க அவங்க சொல்றாங்க, பேசுவது வெள்ளி என்றால் மௌனம் தங்கமாகுங்கிறாங்க. இப்ப நம்ம வெள்ளியவும் தங்கத்தையும் வச்சா எதமா எடுப்போம்? தங்கத்தை. அது இப்ப தங்கம் விற்கிற விலையில வெள்ளி என்ன அது பார்த்துக்கிடுவோம், எடு கிடைக்கிறது கிடைக்கிறது தங்கத்தை எடுத்துருவோம் தான் எடுப்போம். மௌனம் என்பது வெள்ளியானால், பேச்சு என்பது வெள்ளியானால் மௌனம் என்பது தங்கமாகுங்கிறாங்க. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் காந்தி நகர் இந்த ஏரியா உள்ள பெண்கள் எல்லாருமே தங்கங்களாக தான் உட்கார்ந்துருக்கீங்க. ஏன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கில்லாஹ் ஹைர்.
காரணம் என்னன்னா, பேச்சுக்கள் புரிகிற மாதிரி பேசுறோம் பேசுறோமா இல்லையாங்கிறது அது வேற விஷயம். நீங்க தான் அதை அறியணும். எங்களுக்கு கொடுத்த டயத்துல நாங்க பேசுறோம், அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் மார்க்க பேச்ச பேசுறோம், பாவம் இல்லாத பேச்ச பேசுறோம், நன்மையின் பேச்ச பேசுறோம், அன்பாக பேசுறோம், ஆறுதலாக பேசுறோம்னு நாங்க நினைச்சு பேசுறோம். அல்லாஹ் தஆலா அதை அப்படியே ஆக்கி வைக்கணும். ஆனா நீங்க மௌனமா உட்கார்ந்து கேட்கிறீங்களே, இது பெரிய குடுப்பனை இல்லையா? அப்ப ஒவ்வொரு கண இதே இப்ப நம்ம வீட்டிலேயே கணவர் நம்மகிட்ட ஒரு மணி நேரம் பேசுற பேசணும் உட்காருன்னு சொன்னாங்கண்டா, நீ எத்தனை மனைவிமார்கள் அமைதியா உட்காந்து கேட்போம்? அது இந்த முகல்ல பெண்கள் மட்டும் இல்ல, உலக முகல்ல பெண்கள்லையும் முடியவே முடியாது. காரணம் என்ன செய்யுமா, அது நம்ம எடுக்கக்கூடிய சலுகையில போயிடும். ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றவங்க எத்தனை பேரு? அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரம் சிந்திச்சு நம்மளுடைய விபரீதத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய வழிமுறையைத்தான் நம்ம இவ்வளவும் சொல்லியிருக்கோம். இந்த பேச்சுக்கள் என்ன, நம்ம நன்மையான பேச்சுக்கள் என்ன, தீமையான பேச்சுக்கள் என்ன அப்படிங்கிறதுல இதுல இருந்து எதுல இருந்து நம்ம தப்பிக்கணும், நம்ம அறிவை கொண்டு சிந்திக்கணும் இல்லையா? அல்லாஹ் கொடுத்திருக்கேன் இல்லையா அறிவு. அல்ஹம்துலில்லாஹ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லீமின் உயிரும் மானமும் சங்கையானது. ஒரு முஸ்லீமின் உயிரும் மானமும் சங்கையானது, அவற்றில் வரம்பு மீறுவது மற்றவருக்கு தடை செய்யப்பட்டு உள்ளதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது என்ன காரணம் என்னண்டா, ஒருத்தரை பத்தி பேசும்போது என்ன ஆயிரும், அவங்க உயிரும் மானமும் தானே பாதிக்கப்படும். தவறான பேச்சு அதுல பேசுறோமா உண்மையான பேச்சு பேசுறோமாங்கிறது ரப்பு மட்டும்தானே அறிவான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு உம்ரா செஞ்சவங்க, ரெண்டு உம்ரா செஞ்சவங்க, ஒரு ஹஜ்ஜு செஞ்சவங்க உட்காந்துருக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். இப்ப அதுல ஒருத்தர் போனாங்கன்னா, இவங்களை பத்தி நேத்து வரைக்கும் தெரியாதா, இப்பதான் ஹாஜி, அத்தனை இவ்வளவு நாளா யாரு கேட்டா? இது தவறான பேச்சா நன்மையான பேச்சா? இந்த விபரீதம் நம்மளுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்ப கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாற்பது வருடங்களாக ரசூல்லாவை வந்து உண்மையானவர், சாதி நேர்மையானவர், எல்லாத்திலையும் முதன்மையானவர்கள்னு ஒப்புக்கொண்ட மக்கா வாசிகள் அதுல இருந்து ஒரு துளி கூட மாறல. நபி ரசூல்னு சொல்லும் போதுதான் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த புடிவாத கொள்கையில என்ன செஞ்சாங்க, ரசூல்லாவை நம்பாம மறுத்தாங்க.
கண்ணால பார்த்தோம், ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டோம், அந்த பொன்முகத்தை பார்த்து எல்லாம் இருந்து என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஈமான கொடுக்கல. ஆனா நமக்கு ரசூலுல்லாஹ்வுடைய செயல்முறை, ரசூலுல்லாஹ்வுடைய சொல்முறை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறை, அவங்க பேசிய பேச்சின் முறை ஒரே நிலையாக நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையா சொல்லி கொடுத்துக்கிட்டே வராங்களே. அப்ப சொல்லி கொடுத்தாங்க, இப்ப இல்லைன்னு நினைப்போமா? இப்ப இருக்கு கியாமத்து நாள் வரைக்கும் அவங்க பேச்சு அப்படின்னு நினைப்போமா? இல்ல, எப்பவுமே கியாமத்து நாள் வரையிலும் இல்ல, நாளை மறுமையிலும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட அவர்களுடைய நிழல்ல ஒதுங்கக்கூடிய உம்மத்தாக நம்ம இருக்கணுமே. அவர்கள் அருகாமையில இருக்கக்கூடிய தகுதி நம்மளுக்கு எல்லாம் தரணும். அந்த நிழலாவது கிடைச்சிட்டா அப்ப ஒருவருக்கான நேரம் நம்ம நேரம் சிந்திச்சு அந்த இது தடை எல்லாருக்கும் வரம்பு மீறாத வார்த்தைகளை நம்ம பேசும்போது வரம்பு மீறாத வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, ஒரு ஒரு குறையை மற்றவரிடம் பேசாமல் அவரிடமே கூறி சீர் செய்ய செய்வது சரியான்னு கேட்கிறாங்க. இப்போ ஒருத்தர்ட்ட குறையை பார்த்துட்டாங்க, அந்த குறை இப்ப வந்து இந்த பிள்ளைய சொன்னேன் நல்லா உட்காந்துருமா, எல்லாரும் இருக்கேன்னு இப்படி சொல்றது எனக்கே சங்கடமா தான் இருக்கு, ஆனா சொல்லிதான் ஆகணும். இது வந்து இப்ப நேருக்கு நேரம் சொல்லிட்டோம், அந்த பிள்ளையும் புரியக்கூடிய பிள்ளைய அதான் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இதை என்ன செய்யலாம், திருப்பி நான் அந்த பிள்ளை காரணம் கேட்டா, ஏமா எனக்கு உட்கார வேணாம்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டா என்ன செய்யலாம், அந்த பிள்ளைக்கு சொல்லலாம். இப்ப இந்த பிள்ளை இல்லாத நேரம் நான் உங்கள்கிட்ட வந்து இந்த பிள்ளை அப்படி உட்காந்துருந்தால அதனால நான் கண்டிச்சேன், நீங்க பாத்தீங்கல்ல அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன, அது சரியா? இப்ப இந்த சஹாபி வந்து அப்படி கேட்கிறாங்க, சீர் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குறைகளை கூறும் போது கூட குத்தி காட்டி விடாதீர்கள்ங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். குத்தி காட்டி குறைகளை சொல்லும் போது கூட நீ அன்னைக்கு அப்படி செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து நான் என்ன மன்னிப்பு கேட்கிறேன், தேவையில்லை. அல்லாஹ் அல்லாஹ் மட்டும் நம்மளை நீ அன்னைக்கு ஒரு சொல்ல சொல்லி கொடுத்தேன், நீ செய்யலை இன்னைக்கு செய்யறேன்னு கேட்கிறானா? இப்ப புள்ள சொன்னாங்க தொழுகையை பத்தி பேசும்போது சொன்னாங்க, தொழுகையுடைய நிலைகளை பத்தி சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு தொழுகையுடைய நிலை நம்ம எல்லாத்தையும் எப்படி இருக்கு? அப்ப நம்ம ஒரு நாள் நேரம் சிந்திச்சு பார்த்து நம்ம குறைகளை கூறும்போது கூட அவங்களை என்ன செய்யக்கூடாது, குத்தி காட்டி பேசக்கூடாது. நாவின் விபரீதத்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம்.
சஃபியா ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் உயரம் கம்மியா இருப்பாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட இவங்க வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தீங்கிறாங்க. குட்டையா இருக்கிறவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லல, கையை இப்படி காட்டி இவங்க வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தீங்கன்னு அவங்க சொல்றாங்க. அந்த குட்டைங்கிற வார்த்தையை கூட சொல்லல, புரியுற மாதிரி இருக்கமா? கையை காட்டி சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷாவே உங்களுடைய உமிழ் நீரை நீங்க கீழே துப்பி விடுங்கங்கிறாங்க. துப்புனதுக்கு பிறகு கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் எதுக்காக சொன்னீங்க துப்புனா துப்புற வேண்டும்? உன்னுடைய உமிழ் நீரை கடலில் துப்பி இருந்தால் கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் அழிஞ்சிருக்கும். நீ முழுங்கி இருந்தால் உனக்கு வியாதிகள் அதிகரிச்சிருக்கும். நான் உதுபிள்ளாஹி மின்ஹா. யாரை பார்த்து சொன்னாங்க? அல்லாஹு அக்பர். அப்ப நம்மெல்லாம் அவங்களுடைய பிள்ளைகள் தானே. நாம எத்தனை வார்த்தைகளை யாரெல்லாம் நம்ம பேசுறோம். ஒரு கருப்பா இருக்கிறவங்களுக்கு ஒரு கருப்பின் பேர் வைக்கிறோம். கொஞ்சம் வெள்ளையா இருந்தா அவங்கள பார்த்து என்ன சொல்றோம்? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறோமே, அடையாளம் சொல்றோமே. அவங்க கொஞ்சம் ஊனமா இருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. நொண்டி, குருடு, இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு தேவையா? அல்ல நம்மளுக்கு எல்லாம் கொடுத்திருக்காங்கிற ஆணவமா? வாய் பேச முடியாது அவங்களுக்கு அப்படின்னு சொல்றதும் ஊமைன்னு சொல்றதும் ஒண்ணுதான். ஆனா ஊமைன்னு சொல்றதை விட அவங்களுக்கு வாய் பேச முடியாதுன்னு சொல்றதுதான் சிறந்த வார்த்தை. வார்த்தையெல்லாம் அர்த்தங்கள் ஒன்னா இருந்தாலும் அதோடைய வேல்யூஷன் தனித்தனியா இருக்கு இல்லையா? அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்ம உணர்ந்து பேசக்கூடியவர்களாக இருப்போம். நம்மளுடைய உடம்ப அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு இரத்தமும் சதையுமாக படைச்சு அந்தந்த உறுப்புக்கள் நம்மளுக்கு அந்தந்த வேலைகள் செய்வதற்கு அல்லாஹு தாலா ஆணையிட்டு வைத்திருக்கிறானோ, அதுபோல் நம்ம நாவுக்கும் அல்லாஹு தாலா என்னென்ன வார்த்தைகளை பேசணும்னு நாவுல எழுதிதான் நம்மளை படைச்சிருக்காமா. நம்ம எவ்வளவு பேச்சுக்கள் பேசுவோங்கிறத நாக்குல எல்லாம் எழுதி வச்சிருக்கான். எவ்வளவு வார்த்தைகள் காதுல கேட்போங்கிறத எழுதி வச்சிருக்கான். அது அல்லாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அல்லாட்ட நம்ம கேட்கும் போது என்ன கேட்கணும்? ரப்பே, நல்லவைகளை பேசக்கூடிய ஆற்றலை எனக்கு கொடு, அந்த சக்தியை எனக்கு கொடு, தீய பேச்சுக்கள் என் நாவிலிருந்து வராமல், தீய வார்த்தைகளை என் காது கொடுத்து கேட்காமல் நீ என்னை பாதுகாத்துற ரப்பே அப்படின்னு நம்ம துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்தோம்டா நிச்சயமா அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாக்களை அங்கீகரிக்கப்படுத்தி நாவின் விபரீதத்திலிருந்து எல்லாம் தப்பிக்க வைப்பான்.
நாளை மறுமையில அல்லாஹ் தாலா செய்யக்கூடிய தண்டனைகள்ல நாவுக்கு என்று தனி தண்டனை இருக்கு. நவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாக்கை இழுத்து பெருவிரலில் வைத்து கழுத்தை சுத்தி பெருவிரலில் கட்டக்கூடிய நிலைகள் ஏற்படுமா? நவுதுபில்லாஹி மின்ஹா. கேட்க முடியுதா? நம்ம நம் அப்படி அவ்வளவு நீளத்துக்கு அந்த நாக்கு வருமா? இன்னைக்கு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா அந்த நாக்கை தந்து அந்த நாக்குக்கு காவலாளர்களாக முப்பத்தி ரெண்டு பேரை நியமிச்சு அதுக்கு மீறி ஒரு உதடுன்னு கொடுத்து மூடி போட்டு வச்சிருக்கானே, அந்த ரப்புக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும். கோடி செலுத்தினா போதுமா? பல கோடி செலுத்தினா போதுமா? அந்த நன்றியை செலுத்தும் போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றேனே, அப்பதான் நாக்கு வாயெல்லாம் பட்டு வரும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி பார்த்தா அந்த நாக்கு என்ன செய்யும்? எல்லாம் சொல்லும் போது நம்ம வாயெல்லாம் பட்டு தான் வரும். அப்படிப்பட்ட புனிதமான நாவை அல்லாஹ் விரும்பிய வழியில் நம்ம செலவழிக்கக்கூடியவர்களாக இருந்துட்டா இன்ஷா அல்லாஹ் நாமும் வெற்றியாளர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவான் அப்படின்னு நம்ம மனசுல ஆளை பதிய வைக்கக்கூடியவர்களாக இருக்கும். இன்னைக்கு புள்ள வந்து கிராமத்து ஓத வரும்போது அவங்க என்ன சூறா ஓதணும் வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் நான் சொன்னது வயலொலி புள்ளி ஓதுங்கம்மான்ட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். காரணம் என்னன்னா, நம்ம இப்ப பேசக்கூடிய நாவுக்கும் அந்த சூறாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு. புறம் பேசி திரிபவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், புறம் பேசி திரிபவர்களுக்கு கேடுதான்ங்கிறான். அவன் கேடு கொடுக்கக்கூடியவனா, நம்மளை தண்டிச்சு பார்க்கக்கூடியவனா? அவன் இரக்கம் உள்ளவன் இல்லையா? அவன் எவ்வளவு தூரம் நம்மளை இரக்கமா பார்த்துக்கிட்டு இருக்கான். எழுபது தாய்க்கு மேலானவன். ஒரு தாய் நம்ம நம்ம தலைவலிக்குது நம்ம சொல்ல முடியாது, ஒரு தாய் துடிப்பதை போல அவன் எழுபது தாய்க்கு மேலானவன். அந்த ரப்பிட்ட நம்ம என்னென்ன அணுகணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஆறு விஷயத்திற்கு குறைகளை பற்றி பேசுவது சுட்டி காட்டுவதோ புறமாகாது. ஒரு ஆறு விஷயம். ஒன்னாவது, அநீதி இழைக்கப்பட்டவன். அநீதி இழைத்தவனை பற்றி அதிகாரியிடமோ நீதிபதியிடமோ முறையிட்டு பெறுவது, அது அந்த விஷயத்துல நம்ம வந்து பேசுறது அவங்க இல்லை, சம்பந்தப்பட்டவங்க இல்லை, அது புறமாக ஆகாது. முதல் விஷயம். ரெண்டாவது, அனாச்சாரங்களை தடுப்பதற்கு, அனாச்சாரமான விஷயங்கள் நடக்குது, அதை தடுப்பதற்கு சக்தி உள்ளவரிடம் அதை பற்றி கூறி உதவ வேண்டுவதும் இது என்ன ஆகாது, அது சீர்கேட்டை சீராக்குவதற்காக கூறுவது புறமாகாது. மூணாவது, கணவனால் மனைவியோ மனைவியால் கணவனோ பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட விஷயங்களை பற்றி ஒருத்தர் போய் முறையிடுவாங்கல்ல சேர்த்து வைக்கிறதுக்கு, அப்ப அந்த நேரம் பேசுறது எதாகாது, புறமாக ஆகாது. நாலாவது, பாவம் புரிபவர்களை உபதேசத்தின் பக்கம் வழியாக எச்சரிக்கை செய்வது புறமாகாது. இப்ப பாவம் ஒருத்தர் புரியுறாங்க, எவ்வளவோ சொல்லி பார்க்கறாங்க, அவங்களுக்கு டீப்பா இருக்கிறவங்ககிட்ட சொல்லியம்மா அவங்கள வந்து நல்ல விஷயத்துக்காக வேண்டி வர சொல்லுங்கம்மா, அதை பத்தி போய் பேசுங்க, அவங்க இல்லாத நேரம் அவங்கள்ட்ட சொல்றோம், இது புறமாகுமா? ஆகாது. அஞ்சாவது, யாரை பற்றி ஆலோசனை கேட்கப்படுகிறதோ அவரை பற்றி ஆலோசனை வழங்குபவர் மறைக்காமல் உண்மையான நிலவரங்களை தெரியப்படுத்துவது புறமாகாது. இப்ப வந்து யாரையாவது ஆலோசனை கேட்கணும், அவங்க ஒரு நீதிமான் நல்லா இருக்கு எப்படிப்பட்டவங்க அப்படின்னு விசாரிக்கணும். அப்ப அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு தவறுகள் இருந்தா சொல்லக்கூடியவங்க மறைச்சிடக்கூடாது. புரியுற மாதிரி இருக்காமா? அது உண்மைக்கா, அது உண்மையை உண்மையா சொல்லணும். அப்படி சொன்னாங்கனால அது புறமாகாது. அது அஞ்சாவது. ஆறாவது, பட்ட பெயர்களால் அறியப்பட்டவர்களை அவர்கள் நோகும்படி, மனம் நோகும் நோகாதபடி அப்பெயர்களால் அழைத்து பேசுவதும் புறமாகாது. இப்போ ஒரு சிலருக்கு பட்ட பெயர் வச்சிருவாங்க, அந்த பட்ட பெயரை நிலைச்சிரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பெயர் அப்துல்லா தான், இயற்பெயர். ஆனா இப்ப நம்ம சொல்ற பெயர் அபுபக்கர் சித்திக். அபுண்டா தந்தை அரபில, பக்கர்ண்டா கன்னி. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா கன்னி பெண், அபுபக்கர் கன்னியின் தந்தை, சித்திக் உண்மையாளர். யாரு யாரு வச்ச பேரு? ரப்பு வச்ச பேரு. மிகராஜ் பயணத்துல உண்மை என்று ஒப்புனாங்க. அது கூட ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், அந்த வரலாறுலாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உண்மை ரசுல்லா சொல்லிட்டாங்கன்னா மிகராஜ் பயணம் போயிருக்காங்கன்னா மிகராஜ் பயணம் தான். இதுல யாருக்கையும் விசாரிக்க தேவையில்லை. ரசுல்லா சொல்லி அவங்க சொல்லல, யாரோ ஒருத்தர் சொல்லும் போது சொல்றாங்க உண்மைதாங்கிறாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட உங்க நண்பர் சித்திக்கு வர்றாங்க, அவங்களுக்கு சலாம் சொல்லுங்கன்ட்டான். சுபஹானல்லாஹ். இதுதான் அவங்க பேரு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்ப நம்ம அப்துல்லா ரலியல்லாஹு தஆலான்னா வேற எந்த சஹாபியோ நினைப்போம். இப்ப அவங்களுடைய பெயர் இது இயற்பெயர்ங்கிறது அப்துல்லா. இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு இடையில வச்ச பெயர். இப்ப இந்த பெயரை சொல்லி நம்ம பேசுறது புறமாகாது. நான் உதாரணத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவை சொல்லி சொல்றோம். அதே மாதிரி இப்ப நம்மளுக்குள்ள எத்தனையோ பேரு பேர்கள் வந்து பேரை வச்சுட்டு என்ன செய்வாங்க, பட்ட பேர்கள் சொல்லி அதையே பெயராக கூப்பிடுவாங்க.
அப்ப அப்படி கூப்பிடும்போது அந்த பேர் வந்துருச்சுன்னா அவங்கள பத்தி பேசும்போது இந்த அடையாளம் சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அடையாளத்தை சொல்லுவதனால அது புறம் ஆகாது. இந்த ஆறு விஷயத்துக்கு நம்ம பேசுவது மட்டும்தான் புறம்ங்கிற வரிசையில வராது, பாவம்ங்கிற வரிசையில வராது, நாவின் விபரீதத்துல போய் மாட்டாது. மற்ற நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சிந்தித்து நம்மளுடைய வார்த்தைகளை பேசி அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் ரசூலின் முஹப்பத்தையும் பெற்று கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வாழ்வை வாழக்கூடிய நன் மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மளையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா.